ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிஸ்னஸ்க்கான ஜாதகம் எப்படி இருக்கும், அண்ட் then அந்த business மூலமாக தொழிலின் மூலமாக பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகமாக எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சம்பாதிக்க முடியும். எல்லாரும் business பண்ணுறாங்க, நம்ம சொல்லுவோம் அடிக்கடி. ஸோ கையில் காசு இருந்துச்சுன்னா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். அது ஒரு சின்ன பொட்டி கடையாக கூட இருக்கலாம், சரிங்களா? ஒரு சின்ன பொட்டி கடையாக இருக்கலாம், ஒரு பெரிய மால் கட்டி நம்ம வாடகைக்கு விட்டு பெரிய சம்பாதிக்கிறதா இருக்கலாம், பெரிய பெரிய மல்டி மில்லியனியர்ஸ் மாதிரியான தொழில்கள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். எல்லாத்துக்கும் காசு முக்கியம். ஸோ இப்போ காசு இருந்துச்சுன்னா business செய்யலாம். இப்போ business செய்வதின் மூலமாக பல கோடிகள் நமக்கு வருமா, அதற்கான கிரக சேர்க்கை இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தொழில் யாரா இருக்கலாம், எப்படி எப்படிலாம் எந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவாக ஜோதிட விதிகள் எல்லாம் சொல்றது என்ன, பத்தாம் பாவகம் தெளிவா இருக்கணும், பத்தாம் பாவகாதிபதி நல்லா நிற்கணும், ஆஹ் லக்னாதிபதி பலமா நிற்கணும், சூரியன் பலமா நிற்கணும். இது இருந்தாச்சுனாலே அவருக்கு ஜோ ஒரு தொழிலுங்கிற ஆர்வம் இருக்கும், தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தொழில் பண்றோம், அதனால என்ன நமக்கு கிடைக்கணும், நெட் ரிசல்ட் என்ன, பணம் வரணும். ஸோ அப்போ வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது எது? ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகாதிபதி குரு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கிரகம் இரண்டாம் பாவகாதிபதி அல்லது குரு, இந்த இரண்டும் உங்களுக்கு தசாபுத்தியா நடத்துது, அல்லது நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு எந்த ஒரு தசாபுத்தி வேணா இருந்துட்டு போகுது சார், அது குருவோட வீட்டுல உட்காந்து நடக்குது, அல்லது குருவோட நட்சத்திரத்துல உட்காந்து நடக்குது, அல்லது குரு பார்த்து நடக்குது, அல்லது ரெண்டாம் இடத்துல உட்காந்து நடக்குது, ரெண்டாம் பாவகாதிபதி நட்சத்திரத்துல உட்காந்து நடக்குது, சரியா? இது போன்ற அமைப்புகள் ரெண்டாம் பாவகாதிபதி பார்வையில நடக்கக்கூடிய தசாபுத்தி இருக்குது அப்படின்னாலும் அவர்களும் தொழில் பண்ணுவார்கள். அப்ப அதனுடைய பலத்தை பொறுத்து உங்களுக்கு வருமானம் உண்டு. அதற்கேற்றாற் போலதான் நீங்க ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு வைக்க போறீங்க பிசினஸ்ல, சரியா? இதற்கு எல்லாத்துக்கும் லக்னாதிபதி பலமா நிக்கணும். லக்னாதிபதி பலம் இல்லைன்னா ஒரு up and downs Joe I மீன் பிஸ்னஸ்ல ஒரு ரெண்டு தடவை ஒரு ஸ்ட்ரகிள் வந்துச்சுன்னா ஐயோ இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் கியர் போட்டுருவீங்க. அந்த ஒரு கான்ஃபிடன்ட் குறைஞ்சிடும். ஸோ அதனால தான் லக்னம் லக்னாதிபதி பலமா நிக்கணும். அப்பதான் முடிவுகள் சரியாக எடுப்பார்கள். ஒரு கான்ஃபிடண்டா ஒரு விஷயத்தை செய்ய போறோம், இதுக்கு என்ன தேவை, இதுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இப்ப இப்ப நம்ம ஹார்ட் ஒர்க் போடுறோம், இதுக்கான பலன் நமக்கு வரலன்னா கூட நாளைக்கு கண்டிப்பாக வரும். இந்த தாட் திங்கிங் இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் பண்றதுக்கு லக்னாதிபதி பலமா நிக்கணும், சரியா? அந்த பிசினஸ்க்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றோம், அட்மின் சொல்லுவோம்ல, அப்ப அது போன்ற விஷயங்களுக்கு சூரியன் பலமா நிக்கணும். அப்ப சூரியன் பலமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி பலமா இருந்தாலும் சரி, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பலமா இருந்தாலும் இந்த நிர்வாக திறமை வந்துடும். சரியா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஜாதகருக்கு எல்லாமே பலமா நிக்குது. அப்ப இவருக்கு அவருடைய கே அடுத்த கேள்வி, இவர் செய்யக்கூடிய தொழிலும் அந்த ஜாதக கிரக நிலைக்கு ஏற்றார் மாதிரியே இருக்குது. அப்ப நம்ம சொன்ன விதிகள் எல்லாமே அப்படியே பொருந்தது. அப்ப இவர் கண்டிப்பா business ரன் பண்ண போறாரு, பல கோடிகள் சம்பாதிக்க போறாருங்கிறது ஈஸியா தெரியுது. சரியா? இப்ப ஜாதகம் பார்த்துடலாங்களா? பாருங்க, இதுதான் ஜாதகம். பாருங்க, சிம்ம லக்னம், சிம்ம லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம் நாலாம் பாதம். ஓகேவா? நடக்கிற திசை என்ன? புதன் தசை முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்ப கேது தசை ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ கேது தசை, அடுத்தது சுக்கிர தசை, அடுத்தது சூரிய தசை. ஸோ எல்லாமே யோக திசைகளா போகுது. சரி, இவர் பிஸ்னஸ்க்கான ஜாதகமா? இப்போ நம்ம சொன்ன விதிகள் அப்படியே இருக்கான்னு பாருங்க. லக்னம் எது? சிம்ம லக்னம். லக்னம் சுபத்துவமா இருக்கா? குரு நிக்குது. ஆமா, சூப்பரா இருக்கு. லக்னாதிபதி சூரியன், அவர் எட்டாம் இடத்துல போய் மறையிறாரு சார். இங்க பரிவர்த்தனை இருக்குது. சூரியனும் குருவும் பரிவர்த்தனை, லக்னாதிபதி பலம். ஓகேவா? ரைட். அப்ப லக்னாதிபதி பலமா நிக்குது. அண்ட் then லக்னம் சுபத்துவமா நிக்குது. அடுத்தது இங்க சனி லக்னத்தை பாக்குது சார். சனி நட்பு வீட்டுல இருந்துட்டு தான் பாக்குது. சரியா? அதே நேரத்துல சனி உங்களுக்கு லக்னத்தை பார்த்தாலும் லக்னாதிபதி பலமா நிக்கிறார், பரிவர்த்தனையில ஆட்சி ஆகிறார். ஆனா சனியினுடைய பார்வை நட்பு வீட்டுல இருந்துகிட்டு பார்ப்பது பெரிய அளவுல கெடுதலை தராது. இது ஒரு பாயிண்ட். ஓகேவா? இன்னொன்னு, அடுத்தது பத்தாம் பாவகம் நல்லா இருக்கா? பத்தாம் பாவகத்துல பத்தாம் பாவகாதிபதி சுக்கிரன் பலமா நிக்கிறார். அதோட சேர்ந்து செவ்வாய் சேர உட்கார்ந்து நிக்கிறார். செவ்வாய் யாரு சார்? ஒன்பதாம் பாவகாதிபதி. அண்ட் then ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய நாலு மற்றும் ஒன்பதாம் பாவகாதிபதி. அப்போ ஒன்பது பத்து கனெக்ட் ஆயிடுச்சாங்க பத்தாம் இடத்துல. தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துருச்சா? அப்ப சுக்கிர தசை சூப்பரா இருக்குமா? இப்ப நடந்துட்டு இருக்கிறது கேது தசையா? இந்த கேது தசையே சுக்கிர தசை மாதிரி போக போதா? அப்ப கேது தசை ஒரு ஏழு வருடம், சுக்கிர தசை ஒரு இருபது வருடம், இருபத்தேழு வருடம் இவருக்கு business டாப் கியர்ல போகுமா? போகுமா? இது என்ன துறையில போக போறாரு? சுக்கிரன்கிறது என்ன? ட்ரெஸ்ஸு. ஓகேவா? ஃபேஷன் டிசைனிங்கு, டெக்னாலஜி ஓரியன்ட். இவர் சூஸ் பண்ணது அந்த ட்ரெஸ்ஸு சம்மந்தமானதான் எடுக்கிறாரு, ட்ரெஸ் ப்ராடக்டை தான் எடுக்கிறாரு. சரியா? ஸோ அப்போ இதை வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறது, அது சம்மந்தமான எந்த ஒரு பிஸ்னஸும் சூப்பராக போகும். ஓகே, இப்போ நம்ம சொன்ன மாதிரி லக்னம் பலமாக நிற்கிது, லக்னாதிபதி பலமாக நிற்கிது, லக்னாதிபதி சூரியனாகிறார், அவரும் பலமாக நிற்கிறாரு, பத்தாம் பாவகம் பலமாக நிற்கிது.
பத்தாம் பாவகாதிபதி சுக்கிரன் அதே வீட்டுல பலமா நிக்கிறாரு. நடக்கிற தசையும் பத்தாம் பாவகாதிபதி தொடர்பு நிக்குது. சரி, இப்ப இது பணத்தை கொடுக்குமா? அடுத்த பாயிண்ட் அதுதானே முக்கியம். பணத்தை கொடுக்கறதுக்கு ஆஹ் இங்க கேது தசை நன்னாகுது. ஸோ கேது எந்தெந்த கிரகம்லாம் பார்க்குது பாருங்க. கேதுவை புதனுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு பார்க்குது. இந்த புதன்கிறது யாரு? இந்த ஜாதகத்துல இரண்டாம் பாவகாதிபதி. ஓகே, சோ அடுத்ததாக இந்த கேது தசை ரெண்டாம் பாவகதி பார்வை பெற்ற கேது தசை. சோ இந்த கேது தசை இவருக்கு வருமானத்தை கொடுக்கும். அடுத்தது சுக்கிர தசை. சுக்கிரன் வாங்கின சாரம் என்ன? சூரியன் சாரம். புரிஞ்சுட்டீங்களா? சுக்கிரன் சூரியன் சாரம் வாங்கியது. சூரியனோடு இந்த ஜாதகத்துல யோகாதிபதி குரு, குருவினுடைய கனெக்ஷன்ஸ் வருது. ஸோ இந்த பாயிண்ட் சுக்கிர தசை இன்னும் சூப்பரா போகும் கேது தசையை விட. ஸோ குருவினுடைய தொடர்பும் சுக்கிரனுக்கு இருக்குது. சரியா? அந்த சுக்கிரனுக்கு புதனுடைய தொடர்பும் இருக்குது. அப்ப என்ன ஆகுது? இரண்டாம் பாவகாதிபதி புதனுடைய தொடர்பும் இருக்குது சுக்கிரனுடைய வீட்டுக்கு. சுக்கிரன் வாங்கின சாரம் சூரியன், அதனால குருவினுடைய தொடர்பும் இருக்குது. அப்ப சுக்கிரதசை சூப்பரா போகும். அப்ப இவர் business பண்ணலாமா வேணாமா? அப்ப பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் பாவகாதிபதியும் தொடர்பு நிக்குது, காரக கிரகம் குருவினுடைய தொடர்பும் இருக்குது, பத்தாம் பாவகாதிபதி பலமான்னு அதனுடைய தசை புத்தி வரப்போகுது, அதனுடைய இன்னொரு பிரதிபிம்பமாக தான் இந்த கேது தசை போயிட்டு இருக்கு, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ கன்ஃபார்மாக பிஸ்னஸ்ல ஜெயிக்க போறார், ஜொலிக்க போறார். சுக்கிரனுடைய காரக தொழில தான் ஈடுபடுறார், ட்ரெஸ் சம்பந்தமான விஷயத்துல தான் ஈடுபட போறாங்கிறாரு. அப்ப அதுல கன்ஃபார்மா இவர் ஜெயிக்க போறாருன்னு சொல்லலாம். பணங்கள் பணம் வந்து இவர் கொட்ட போகுது. அப்போ கோடீஸ்வர யோகம் இந்த ஜாதகத்துல அப்படியே இருக்குது. பல கோடிகள் சம்பாதிக்க போறார். business பண்ணி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு ஜாதகம் சொல்லலாமா? அந்த ஜாதகத்துல அப்படியே அப்படியே ஜாதகத்தை பார்த்து அப்படியே டிரைவ் படம் பார்த்து பாகம் குறிங்கிற மாதிரி ஜாதகத்தை பார்த்தோன்னா அந்த கிரக சேர்க்கை பலன்கள் அழகா வருது. அப்ப இது மாதிரியான ஜாதகம் இருந்ததுன்னா இயல்பாகவே அவர் பிஸ்னஸ்ல பெரிய லெவலில் போக போறார், நல்லா சம்பாதிக்க போறார் அப்படின்னு சொல்ல முடியும். சரியா? இது ஒரு உதாரண ஜாதகம். இது போன்ற அமைப்புகள் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்துல இருந்ததுன்னா business பண்ணலாம், செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஸோ அதற்கு ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ நேயர்களுக்காக போட்டது. ஸோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.